இதே திங்குமா திங்காத கண்ணு ஊட்டி. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சொந்தங்கள்லாம் சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன சாப்பாடு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு வந்து நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து நம்ம பூந்தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த பூவுக்கெல்லாம் இப்போதான்ப்பா ரேட்டு நல்ல வர வரவேற்பு இப்போதான் இந்த பூவுக்கு. டெய்லி ரெண்டு பேர் மூணு பேர் பத்து கிலோ இருபது கிலோ முப்பது கிலோ பூ வேணும்னு கேட்டு வராங்க. ஆனால் நாங்கள் கொடுக்கல. ஏன்னா இது எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னா ஆயுத பூஜைக்காக. அந்த கோழி கொண்ட பூவு, செண்டு பூ, இந்த செண்டு பூ ரெண்டு கொல்லையிலையுமே வந்து மஞ்சள் கலர் பூ தான் இருக்கு. ஒரே ஒரு அந்த பாத்தி மட்டும் சிவப்பு கலர். அந்த பூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த கலர் காமி அது
இந்த சிவப்பு பூவா?
ம் அழகா இருக்குல்ல?
ம்.
அதனால இந்த பூவெல்லாம் நாளன்னைக்கு பார்த்தா நல்லா இருக்காது, கொல்லையே பார்க்க நல்லா இருக்காது. எல்லா பூவையும் பறிச்சிருவோம். பூ தானே அழகு, பறிச்சிருவோம். அடுத்தடுத்த பூ பூத்தாதான் அப்புறம் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருப்போம். மழை பெஞ்சு ஒரு கொல்லை ஃபுல்லாக அழிஞ்சிச்சு, அது விற்கவே இல்லை. ரெண்டு பாத்தி ஒண்டியும் ஒரு நாள் பத்து கிலோ பூ பறிச்சுட்டு போனோம். என் தம்பி பறிச்சுட்டு போனான். அது வந்து பத்து கிலோ நூ பத்து ரூபான்னு பத்து கிலோவும் நூறுரூவாய்க்கு தான் வந்துச்சு. அதனால அந்த பூவை பறிக்கவே இல்லை. அவன் மனசு கஷ்டத்துல இது ஆளு கூலி கூட ஆக மாட்டேங்குதுன்னு பறிக்காதே விட்டுட்டான். அது கடவுள் அதுக்கு மேலே பழி வாங்கிடுச்சு. மழை வந்துருச்சு. மழை வந்ததுனால மூணு பாத்தி பூவு அப்படியே அது நல்லா பெரும் பெரும் பூவாக இருந்துச்சு. அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பெரும் பெரும் பூவாக இருந்தது. வெயிட்டு தாங்காம தண்ணி மழை பெய்யவும் அந்த பூவில் தண்ணி கட்டி அடியோட எல்லாம் விழுந்து அழுவிடுச்சு. இந்த செடி தான் இப்போ வந்து அதாலேயே இதுக்கு வந்து பில்லு நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன் இவ்வளோ பில்லு வர வச்சுட்டீங்கன்னு. அந்த கொல்லை நல்லா நாங்கள் பில்லு வெட்டி நல்லா இருந்துச்சு. அது மாதிரி ரேட்டு போடலன்னா அந்த கஷ்டத்துலேயே ஆள் கூலி கூட அது வராதுன்ட்டு தான் அந்த மனவேதனையில தான் வந்து இது வந்து நாங்கள் பில்லு கொத்தவே இல்லை. அப்பப்பயும் டெய்லியும் வந்து கண்ணு குட்டிக்கு மாட்டுக்கு அரிசி போட்டு சுத்தம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதனால இதை விட்டு வச்சுருந்தோம். இது வந்து ஆயுத பூஜைக்கு தான் தேவைப்படணும், அது அது அப்போ தான் ரேட்டு போகும் அப்படின்னு. இப்பயும் ஒன்றும் பெருசாக இல்லை, நாற்பது ஐம்பதுன்னு பேசிக்கிறாங்க, எவ்வளோன்னு தெரில. நாங்கள் வந்து என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, பூவா கொஞ்சோண்டு விற்றுட்டு கொஞ்சோண்டு கட்டி எங்கள் அப்பாவை விற்க சொல்லலான் இருக்கோம் பூவாவே. அதாவது கதம்பம் கடையில் போய் பாருங்க, நான் முழம் நாற்பது ஐம்பதுன்னு விற்பாங்க கதம்பம். நம்ம ஒரு இருபது ரூபான்னு விற்றா கூட போதும், அதனால் விற்றுடலாம் அப்படின்னு நினச்சிட்டு பூ கட்டி விற்கலான் இருக்கோம். பக்கத்து ஊரில் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் பூ வேணும்னா எங்களுக்கு என் வீடியோவை பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். மாலை வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சைஸில் எந்த ரேட்டில் வேணும்னு. மாலையும் என் தம்பி கட்டி விற்கிறதா இருக்கிறான். நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் பூ வேணும்னாலும் மாலை வேணும்னாலும் ஆயுத பூஜைக்கு எங்கள் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ண முடியும்.
ஆமாம், மூச்சு வாங்குது. அதாலே இதில் பூ பறிக்காமே ஆயுத பூஜைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நாளையிலேருந்து இன்னிலேருந்தே துளசி, மாசி பச்சிலை எல்லாமே இப்போ வந்து கேட்டுட்ருக்காங்க ஆயுத பூஜைக்காக. இன்னிலேருந்தே போகுது நிறையா. இன்னைக்கு துளசி அறுக்கிற வேலை, மாசி பச்சிலை வேலைலாம் நிறையா இருக்குது. தம்பி தான் இந்த வே விவசாயம்லாம் பார்க்குறான். நாங்கள் வந்து நாங்கள் அம்மா வீட்டிலேயே பத்து வருஷமாக இருக்கோம். அதனால நாங்களும் எல்லாம் சேர்ந்து ஏதாவது கொல்லையில் வேலை இருந்தால் வந்து செய்வோம். நான் செய்கிறத தான் வீடியோ எடுத்து போடுறேன். இது எல்லா வீடியோலையுமே சொல்கிறேன். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு விவசாயம் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்னக்கா கஷ்டம், உங்களுக்கு என்னக்கா கஷ்டம் அப்படிங்கிறீங்க. நான் நாங்கள் நாங்கள் நான் வேலை செஞ்சு தான் நான் என்னோடய வேலையை நான் பார்த்துக்கிறேன். எங்களோட தேவைகளை நாங்கள் பார்த்துக்குறோம். பூந்தோட்டம் செம்ம அழகாக இருக்குது. நிறைய பேர் சொல்கிறீங்க உங்கள் பூந்தோட்டம் அழகாக இருக்குது, பூவு கிலோ ரேட்டு என்ன, பூ வேணும் அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்டில் சொல்கிறீங்க. பூ வேணுங்கிறவங்க என்னோட ஃபேஸ்புக் ஐடியிலையோ இல்லை யூடியூப்லேயோ கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கமெண்டில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். நீங்கள் அதுக்கப்புறம் இன்ஸ்டாவில் கான்டாக்ட் பண்ணி நம்பர் வாங்கி பூ வேணும் மாலை வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ரொம்ப வெளி ஊர், வெளி மாவட்டத்தில் சி வெளி மாவட்டத்தில் இருக்கவங்களால வர முடியாது. பக்கத்து ஊர், இது மாதிரி அக்கம் பக்கத்து ஊரில் இருக்கிறவங்க வேணும்னா வாங்கிக்கலாம். வண்டிக்கு ஆயுத பூஜைக்கெலாம் வண்டிக்கு இந்த தொழில் பண்ணுறவங்க, கம்பெனி வச்சுருக்கவங்க எல்லாத்துக்கும் தேவைப்படும்ல மாலை. வேணுங்கிறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல மாலையாக கட்டித்தரோம். அதாவது ரேட்டுக்கு தகுந்த மாலை, சின்ன மாலையும் பெரிய மாலை எல்லா மாலையுமே. சம்மங்கி மாலை, சம்மங்கி மாலையும் கட்டுறதா இருக்காங்க. பூவாக விற்று தான் ரேட்டு வரல. பில்லு நல்லா கம்மங்கம்மம் பில்லாக நல்ல பில்லாக இருக்குது. அதனால கண்ணுட்டி இறக்கிறோம். சரிம்மா கொஞ்சம் பூவாக கட்டி விற்கலான் இருக்கோம். பூ நிறைய பேர் நேற்றே வந்து ஒருத்தவங்க முப்பது கிலோ கேட்டிருக்காங்க. இது பூ தான் நிறையா இருக்கும், வெயிட்டு இடம் இருக்காது. நம்ம எல்லார்ட்டையும் சொல்லிட்டு கொடுக்க முடியாதுல்ல, அதனால கட்டி விற்கலான் இருக்கோம். சரி ஓகே நண்பர்களே, எல்லாருக்குமே வந்து அட்வான்ஸு சரஸ்வதி பூஜை அண்ட் ஆயுத பூஜை ரெண்டும் ரெண்டும் ஒன்று தானேடா? இல்லை இல்லை ரெண்டு பூஜை வருமே.
தசம.
ஆ விஜயதசமி, சாரி, வந்து அட்வான்ஸ் விஜயதசமி அண்ட் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமாக வந்து ஆயுத பூஜையை கொண்டாடுங்க. பொறி கொல்லை கொண்டக்கடலை எல்லாத்தையும் வச்சு நல்லா படைச்சி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கம்பெனி வச்சுருக்கவங்க நல்லா சிறப்பாக கும்பிடுவீங்க. நான் திருப்பூரில் இருந்திருக்கேன், எனக்கு தெரியும் செம்மையாக இருக்கும் கம்பெனியில் ஆயுத பூஜை கொண்டாடுறது. ஒவ்வொரு ஆயுத பூஜையும் நான் வந்து அதை மறக்கவே மாட்டேன். ஒரு கம்பெனியில் வந்து நாங்கள் செம்ம ஜாலியாக அந்த ஆயுத பூஜை கொண்டாடினோம். அந்த அந்த கம்பெனியில் இருந்தவங்க யாராவது இந்த வீடியோ பார்ப்பாங்களா என்னன்னு தெரில. நான் அவங்க எல்லாரையும் மிஸ் பண்ணுறேன், அந்த தோழிகளெல்லாம். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.